என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா மீனாட்சி உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். அது என்னவென்று நீ சற்று பொறுமையாக கேள். அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எதிரி ஒருவர் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் சூழ்ச்சியை பற்றி இந்த மீனாட்சி அம்மா முன்கூட்டியே உன்னிடம் சொல்வதற்காக உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் சதி திட்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். இந்த மீனாட்சி அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கினை அலட்சியம் செய்து விடாதே. நான் சொல்வதெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். இந்த பதிவினை முழுமையாக கேட்டால் இதில் இருக்கும் உண்மை என்னவென்று உனக்கே புரியும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்போதும் ஒரு பயமும் பதற்றமும் இருந்து கொண்டே இருக்கிறது. உன்னை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருப்பது போல உன் ஆழ் மனதிற்குள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று உன்னால் உணர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான விஷயத்தை பற்றி தான் இப்பொழுது சொல்ல போகின்றேன். நான் சொல்லும் அந்த விஷயம் என்னவென்று நீ கேட்காமல் சாதாரணமாக நினைத்து கடந்து போய் விடாதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, எதனால் உனக்குள் இப்படி ஒரு பயமும் பதற்றமும் வந்து கொண்டே இருக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த மீனாட்சி அம்மா சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக எல்லாம் உன் நன்மைக்காக மட்டும்தான். என் பிள்ளை, நீ மனதில் மிகவும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்று இதற்கான தீர்வோடுதான் உன் அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வெகு நேரமாக உன் இல்லத்தின் வாசலில் நின்று காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, உனக்கு நல்லது செய்ய வந்த தாயை நீ காக்க வைக்காதே. என் செல்ல குழந்தையே, உனக்குள் இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. உனக்கு எதிராக சதி செய்து விட்டார்களோ, நமக்கு யாரேனும் செய்வினையை செய்திருப்பார்களோ என்று எப்போதும் குழப்பத்துடன் இருக்கின்றாய். அதுவெல்லாம் உண்மைதானா? உனக்கு செய்வினையை செய்திருக்கின்றார்களா என்று உன் அம்மா மீனாட்சி உறுதியாக சொல்கின்றேன். இதையெல்லாம் கேட்டு என் பிள்ளை நீ பயந்துவிடக் கூடாது. நீ ஒரு தெய்வ குழந்தை. உன்னை அழிக்க யார் திட்டம் தீட்டினாலும் அவர்களை இந்த அம்மா தண்டிக்காமல் விடமாட்டேன். அதனால் நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம். என்னை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிரிகள் உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று சதி செய்திருப்பது உண்மைதான்.
அவர்கள் உனக்கு இப்படி ஏன் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், அதற்கான காரணம்தான் என்ன, அவர்கள் யார் என்ற அடையாளத்தை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ இதை கேட்ட பிறகு அவர்களிடமிருந்து நீ சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நீ இருக்க வேண்டும். உன்னை அழிக்க நினைத்தவர்கள் யார் என்ற உண்மை உனக்கு தெரிந்துவிட்டால் உனக்கு வரவிருக்கும் ஆபத்திலிருந்து நீ எளிதாக தப்பிவிடலாம். உன் எதிரிகள் யார் என்ற உண்மையை நீ தெரிந்து கொள்ள நீ எத்தனை முயற்சிகள் செய்தாலும் உன்னால் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கான காலமும் நேரமும் இப்பொழுதுதான் வந்திருக்கின்றது. இதை நீ நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். என் அன்பு குழந்தையே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நல்லவர்கள் போல வேஷமிட்டு கொண்டு உன்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததே கிடையாது. இப்படி ஒரு நல்ல குணம் கொண்ட என் அன்பு பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்காமல் விடமாட்டேன் உன் அம்மா மீனாட்சி. என் பிள்ளை, நீ நினைக்கின்றாய் நாம் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்ததில்லையே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து என்னை நிம்மதியாக வாழ விடுவதில்லையே என்று மனவேதனைப்படுகின்றாய். என் பிள்ளை, நீ எப்போதும் அதையே நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீ இழந்து விட்டாய். இதுதான் உண்மை. இதற்கெல்லாம் காரணம் உன்னுடைய உறவுகள்தான், உன்னுடைய நெருங்கிய சொந்தம்தான். என் அன்பு குழந்தையே, உனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் அவர்களே அபகரிக்க திட்டம் தீட்டி உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ செய்யாத தவறுக்கெல்லாம் உன் மீது பழி சுமத்தினார்கள். உன் பக்கம் உள்ள நியாயத்தை தட்டி கேட்க யாரும் இல்லை என்று தவறான தீய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாது நீ இந்த மீனாட்சி அம்மாவின் அருள் பெற்ற அன்பு குழந்தை என்று. இந்த அம்மாவின் பிள்ளையை கஷ்டப்படுத்தியதற்கு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நரக வேதனையை அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். சர்வ நிச்சயமாக இவையெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளை, நீ மிகவும் வேதனைப்படுகின்றாய். யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் நினைக்காத எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலை என்று வேதனைப்படுகின்றாய். என் செல்ல குழந்தையே, நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும்.
என் செல்ல குழந்தையே, நீ கண்ணீர் சிந்தியதை பார்த்தவுடன் உன் பக்கம் உள்ள நியாயம் எதுவென்று தெரிந்து கொண்டுதான் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்றேன். உனக்கு செய்வினை செய்ய நினைத்தவர்கள் யார் என்று உன் அம்மா நான் உறுதியாக தெளிவாக சொல்கின்றேன். நீ எதை நினைத்தும் பயந்துவிடக் கூடாது. நீ எதை நினைத்து பயந்தாயோ அதுவெல்லாம் உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நடந்திருப்பது உண்மைதான். நீ செய்யாத குற்றத்திற்கு உன்னை அழித்தே தீர வேண்டும். உன்னை நிம்மதியாக வாழவிடக் கூடாது என்று உனக்கு செய்வினையை செய்து விட்டார்கள். உன் அம்மா நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நீ கேட்க வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். என் அன்பு குழந்தையே, ஒருவருடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய பாவம். ஒருவருடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆனால் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் எதை பற்றியும் சிந்திக்காமல் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க துணிந்து விடுகின்றார்கள். என் பிள்ளை, நீ ஒரு பாவமும் அறியாதவன். உனக்கு சொந்தமான உன்னுடைய சொத்துக்களை உனக்கு தராமல் உன்னையே அழிக்க திட்டம் தீட்டிக் கொண்டிருக்க. என் அன்பு குழந்தையே, உனக்கு உரிமையானது எக்காரணத்தை கொண்டும் உன்னை விட்டு போகாது. அவர்கள் உனக்கு செய்வினையை செய்தது எதற்காக என்று தெரியுமா? உனக்கு சேர வேண்டிய உன்னுடைய பங்கு சொத்தினை உனக்கு தரக்கூடாது என்பதற்காகத்தான். நீ அவர்களுக்கு இடையே இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, உன்னுடைய பங்கினை நீ கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் உனக்கு செய்வினையை செய்து விட்டார்கள். உன்னுடைய மன நிம்மதியை அழித்து விட்டால் அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து விடலாம் என்ற கெட்ட எண்ணம் அவர்களுக்கு உள்ளது. அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தால் தான் என் பிள்ளை இதுவரை உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். சமீபத்தில் உன் குடும்பத்தில் ஓர் உயிரிழப்பும் நிகழ்ந்துவிட்டது. அவர்கள் உனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு உன்னை பற்றியே அவதூறாக பேசுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தது ஒரு அநீதி. இது உண்மைதானே என் குழந்தையே? அம்மா சொல்வது உன் வாழ்க்கையில் நடந்திருந்தால் உண்மைதான் அம்மா என்று என்னிடம் சொல். இந்த மீனாட்சி அம்மா எப்போதும் பொய்யான வாக்கினை சொல்வது கிடையாது, பொய்யான வாக்குறுதியை கொடுப்பதும் கிடையாது.
உண்மை எதுவோ அதை மட்டும்தான் நான் இப்போது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, நீ எப்போதும் கஷ்டப்பட்டு உழைப்பது மட்டும்தான் எப்போதும் உன்னிடம் நிரந்தரமாக நிலைத்திருக்கும். அடுத்தவர்களின் சொத்தை பிடுங்கி தின்றால் அது ஒரு நாளும் அவர்களிடம் நிலையாக இருக்காது. இதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, உன்னை அழித்து விட்டால் உன் எதிரிக்கு யாருமே இடைஞ்சலாக இருக்க மாட்டார்கள். அதனால்தான் உனக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை இன்னமும் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த மீனாட்சி அம்மா இன்று இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்போதும் இந்த மீனாட்சி அம்மாவின் பிள்ளைகளை அழிக்க நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நான் தண்டிக்காமல் விடமாட்டேன். என் பிள்ளைக்கு எதிராக எப்பேற்பட்ட திட்டம் தீட்டினாலும் அதையெல்லாம் உடனே முறியடித்து என் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. உன் அம்மா மீனாட்சி எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். ஓம் மீனாட்சி தாயே போற்று என்று சொல், நல்லதே நடக்கும்.